என்னோட பேர் வந்து டாக்டர் தாமரை கண்ணன். நான் ஈரோட்ல இருந்து வந்திருக்கேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு கவர்மெண்ட் காலேஜ் கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில் அந்த டைமில் வந்து நீட் இல்லாதனால கட் ஆஃப் வச்சுட்டு கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் வந்து ஜாயின் பண்ணேன். இரண்டாயிரத்தி பத்து அகரம் விதை ஸ்டூடெண்ட் நான். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஹ், மேலும் பிஜி வந்து எம்எம்சியில் வந்து அஹ், முதுநிலை படிப்பு பப்ளிக் ஹெல்த் கம்யூனிட்டி மெடிசன் படித்து முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து பொது சுகாதாரத்தில் வந்து Government of Tamil Nadu Directorate of Public ஹெல்த்தில் ஹெல்த் ஆஃபீஸராக இருக்கேன் பொள்ளாச்சி இதில். ஸோ இப்போ அகரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், நமக்கு எஜுகேஷன் தாண்டி நமக்கு வந்து இப்போ டாக்டராக இருக்கிறதுக்கு பல தடைகள் இருந்தாலும் நம்மளை எப்படி பார்ப்பாங்க, என்ன இருப்பா, எப்படி நினைப்பாங்க, அந்தந்த செல்ஃப் எஸ்டீம் அகரம் கொடுத்தது வந்து இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸு, செல்ஃப் எஸ்டீம் அதெல்லாம் நம்ம வந்து எதை யார் என்ன பண்ணால் நமக்கு என்ன, நம்ம வந்து நமக்கோட குறிக்கோள் வந்து கல்வி மட்டும்தான்.